ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகத்தால் பராமரிக்கப்படும் மீன் சந்தை உள்ளூர் பொதுமக்கள் சில்லறை நிலையில் மீன்களை வாங்கி பயனடையும் வகையில் செயல்பட வேண்டும். ராமேஸ்வரம் மீன் சந்தையால் உள்ளூர் பொதுமக்கள் உள்ளூர் பகுதியில் கரைவலை மூலம் மீன்பிடிக்கப்படும் மீன்களை கூடுதல் விலை காரணமாக வாங்க முடியாமல் வேடிக்கை பார்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தற்போது அதிகமான விலைக்கு மீன்களை வியாபாரிகள் விற்கப்படுவதால் பொதுமக்கள் மீன்கள் வாங்க முடியவில்லை. இதனால் ஏழை எளியோர் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். மீன் வியாபாரிகள் போட்டி போட்டுக் கொண்டு சந்தைக்கு வரும் மீன்களை மொத்தமாக கொள்முதல் செய்வது மீன் விலை ஏற்றத்திற்கு காரணமாக உள்ளது. மேலும் வெளியூர்களிலிருந்து வியாபாரிகள் வாகனங்களில் மீன் கொள்முதல் செய்து ஏற்றி செல்கின்றனர். இதனாலேயே மக்கள் மேலும் பாதிக்கப்படுகின்றனர். ஆகையால் வெளியூர் மீன் வியாபாரிகள் ராமேஸ்வரம் மீன் சந்தைக்குள் நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும். மேலும் தரம் வாரியாக மீன்களின் நிலையை நிர்ணயம் செய்து விலைப்பட்டியல் வைக்கப்பட வேண்டும். கூடுதல் விலைக்கு மீன் விற்பவர்கள் மீதும் மீன் வியாபாரிகள் மீதும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஏழை எளிய பொதுமக்களுக்கு நியாயமாக விலையில் மீன்கள் வாங்கி செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமேஸ்வரம் நகராட்சி ஆணையாளர்கள் அவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்ட இந்து மக்கள் கட்சித் தலைவர் பிரபாகரன் தெரிவித்துள்ளார்.
ராமேஸ்வரம் மீன் மார்க்கெட்டில் இன்னைக்கு வந்து ஏழை மக்கள் மீன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுது. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மீன் வியாபாரிகள்லாம் மொத்தமாக வரக்கூடிய மீனை கொள்முதல் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே ராமேஸ்வரம் பொதுமக்களுக்கு மீன்கள் கிடைக்கல, விலை அதிகமாக அதனால விற்பனை பண்ணுறாங்க. மீன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ராமேஸ்வரம் மீன் மார்க்கெட்டில் நிலவுது. உடனடியாக இதை தடுத்து நிறுத்தி வெளியூர் வியாபாரிகள் மீன் மார்க்கெட்டில் நுழைவதை தடை செய்து ராம கூடுதல் விலைக்கு விற்கக்கூடிய விற்பனையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களை மீன் தரமான நியாயமான விலையிலே வாங்குவதற்கு வழிவகை செய்யணும்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி சார்பாக இன்னைக்கு நகராட்சி ஆணையத்தை மனு கொடுத்துருக்கோம். உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒரு ஒரு வார காலத்திற்கு பொதுமக்களை திரட்டி இந்து மக்கள் கட்சி சார்பாக மீன் மார்க்கெட்டை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ராமேஸ்வரம் பகுதியிலே பொதுமக்கள் குறைந்த விலையில் மீன்கள் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டுக்கிறோம்.